என்ன பனங்கிழங்கு வச்சுட்டு யோசிச்சுட்டு என்னமோ புலம்பிட்டே இருக்கிற.
இல்ல, நான் அவ்வளவு கஷ்டப்பட்டு செம்மண்ணு நாம இடிச்சு நிரவி விட்டுருந்தோம்ல அந்த செவுத்துல, செவுத்து மண்ணெல்லாம் அப்படி கஷ்டப்பட்டு செமந்து போட்டு இவ்வளவு உயரம் போட்டு நல்லா கிழங்கு சூப்பரா குண்டு குண்டா உழுகு அப்படின்ட்டு பாத்தியாட்டு கட்டி கிழங்கு போட்டுட்டா இது என்ன இப்படி அறமும் ஒல்லி குச்சியா இருக்குது பாப்பா.
ம் ம் இங்க பாருங்க. ஆமா, அப்புறம் அது த போட்டதோட சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாள் தண்ணி ஊற்றல அதுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பனங்கொட்டை சைஸ் இது இவ்வளோ சோடு தான் இருக்குது, இத்தனோடு தான் இருக்குது அந்த பனங்கொட்டையை.
ஆமா, பனங்கொட்டை இத்துச்சோடு இருக்கிறதுனால சின்ன கிழங்கா இருக்குமோ?
தண்ணியும் ஊற்றவே இல்லை ஒரு நாள் கூட. போட்டு ஒரு நாளாவது கொண்டு போய் ஊற்றிருப்போமா குடத்துல.
அப்புறம் மழை தான் கொசு மழை லேசா ரெண்டு டைம் பேஞ்சுதா.
அது போட்ட ஆரம்பத்தில் ஒரு ரெண்டு மூணு மழை வந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம்லாம் மழையுமெல்லாம் ஒன்றுமில்ல, சரியான வெயில் தான்.
இன்னைக்குமே தண்ணி ஊத்தி விட்டு தான் புடுங்கணும், புடுங்கவே முடியலைங்கிற ரொம்ப அப்படியே இறுகி போய் கிடக்குது அந்த செம்மண்ணு.
சிவாஜி அண்ணன் சொன்னார், உங்கள் அம்மா ரெண்டு தூரல் விழுந்ததுக்கே போய் பிடுங்கன்ட்டு போயிருக்குது, மேலே தான் ஈரமாக இருக்கு, உள்ளே பூரா வறண்டு கிடக்குமே அப்படின்ச்சு.
வறண்டு புடுங்கவே முடியல. அப்புறம் சே குறப்பையெல்லாம் இத்தனை வாத்தி குறப்ப வந்திருந்ததா?
அதுதான். ஆனால் ஒரு சில ஒரு கடையிலேயே இந்த சோடு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கிறாங்க வேறு மாதிரி. ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குது, இனிப்பாக நல்லா சுவையான கிழங்கு, நார் நாராக இல்லை, நல்லா மாவு மாதிரி இருக்குது.
ஆமா,
சின்ன கிழங்கா இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்குது.
சரி பனங்கிழங்கு நிறைய டைம் அறுபது ரூபா போட்டு உங்க அப்பா ஒரு டைம் வாங்கிட்டு வந்து பத்தே கிழங்கு தான் இருந்துச்சு.
ம் காஞ்ச கிழங்கு கொடுத்துட்றாங்க, டேஸ்ட் வராது, ரொம்ப சப்பையாக இருக்குது.
அது நல்லாவே இல்லை.
பழைய கிழங்கெல்லாம் வேக வச்சோம்னா அப்படி அப்போவே இப்போ பிடுங்கி வேக வச்சோம்னா நல்லா இருக்குது.
அப்புறம் நான் வந்து கிழங்கு போடல, நாங்க ஐடியாவே இல்லை. நீ நீ சுகாசும் தானே அப்படி ப பையில கொண்டாந்து வச்சிருந்தீங்களே கொட்டை.
கொஞ்சம் தான் போட்டாங்க. ஆ ஆமாம்,
அப்புறம் நானும் ஒரு நாள் அடா பையில கொண்டாந்து இத்தனை கொட்டை வச்சுக்கிறாங்களே, சரி இன்னைக்கு போட்டே முடிச்சிருவோன்ட்டு ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போட்டேன். அப்புறம்
ஒரு டைம் வந்து நாங்கள் போட்டு அஞ்சாறு மாதம் பிடுங்கி பிடுங்கி சாப்பிட்டோம் கொஞ்சம் கொஞ்சமாக. ஆனால் இந்த டைமெல்லாம் கொஞ்சம் தான் போட்டோம், கொஞ்சமாக போட்டிருக்குறோம். அது ஒரு ரெண்டு மூணு டைம் பிடுங்கினா முடிஞ்சு போயிடும்.
கொஞ்சமா சின்ன குட்டி பாத்தி தானுங்க.
ம் ம்
ஆனா வந்து நல்லா தண்ணி நல்லா ஊத்தி இருந்தா நல்லா கிழங்கு உழுந்துருக்கு.
ஆமாம்.
ஊத்தவே இல்லை, தண்ணி போட்டதோட சரி கொண்டு போய் அதை கொட்டைகளை வச்சு மூடி விட்டதோட சரி, அதுக்கப்புறம் தண்ணியும் ஊத்தலனாங்க.
உங்கள் வீட்டிலலாம் பனங்கிழங்கு இந்த மாதிரி போட்டிருக்கிறீங்களா, பிடுங்கி சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பனங்கிழங்கு, குச்சிக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கெல்லாம் ரொம்ப நல்லது, கிடச்சதுன்னா வாங்கி சாப்பிடுங்க.
பனங்கிழங்கு ரொம்ப நல்லதுங்களாமா டாக்டரே சொல்றாங்க.
ஆமாம்,
சக்கரவள்ளி கிழங்கு குச்சி கிழங்கையும் கூட பத்தி எனக்கு அதிகமா தெரியாது. பனங்கிழங்கு ரொம்ப நல்லது உடம்புக்கு,
அது கூட சுகர் இருக்கிறவங்க சாப்பிட மாட்டாங்க, ஆனால் பனங்கிழங்கு நல்லதுன்னு தான் சொல்கிறாங்க.
சத்தானது அப்படின்ட்டாங்க. நான் சின்ன வயசுல இருந்தேங்க சுகாசோடு இருக்கும் போதே அப்ப இருந்தே தினம் இப்போ சாக்கு பை காலையில எந்திரிச்சா சாக்கு பை ஒன்று எடுத்துக்கிறதுங்க. பணமனையா போய் பணமனையா போய் இவ்வளோ இவ்வளோ குண்டு குண்டு காய் இருக்குங்க. பொறுக்கிட்டு வந்து பொறுக்கிட்டு வந்து நானாவே பனங்கிழங்கு போட்டுக்குவேன். சுகாசெல்லாம் இப்போ அந்த வேலையெல்லாம் செய்யறதில்ல, நானாவே போட்டு.
எங்க
சுகாஸ் வந்து எப்படின்னா ஆடு இது மேய்க்கும் போது ஒரு பீச்சை சாக்கு எடுத்து போட்டு ஒரு நாளை கொண்டு வரும்.
ஆ அப்ப பொறுக்குவா அப்படி, அப்ப பொறுக்குவா அப்படி.
அதுதான் சாக்கெட் வந்துச்சு.
அப்புறம் உரம்பரையெல்லாம் வருமா, அம்மாளோட அது ஆயலோட பிறந்தவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல, வருவாங்களா?
ம் ம்
வந்தா ஒரு ஒரு பை வழியாங்க ஒரு பை வழியாங்க புடிங்கி கொடுத்துட்டு போ. ரெண்டு வாத்தி மூணு வாத்தி போட்டு விட்டுருப்பாங்க நான் ஒருத்தியே.
ஆனால் சொன்னாங்க, இந்த மாதிரி திண்ணையில் இந்த மாதிரி கார வாசலில் மண் கொட்டி போட்டிங்கன்னா பொது பொது நல்லா உழுகுங்களாமா, பிடுங்கிறது ஈஸியாமா. நாம் அந்த பாறையாட்டுக்கிற நிலத்துல போட்டால் நல்லா இறங்காது.
ஆமா, தாத்தா ஒருக்க குட்டி நான் சுந்தர தாயா அந்த ஆயா பேர் அப்படி சொல்லுவாங்க.
ம்
தப்பு தப்பா அப்படி தப்பா நினைச்சுக்காதீங்க.
ம் ஊ பேர் அப்படி.
அந் அவங்க தோட்டத்து பேர் அதுங்க, அதனால அப்படி சொ சொல்லிட்டு விஸ்குன்னு.
ம்
அப்புறம் அந்த ஆயா தோ திண்ணையில கொண்டு போய் குட்டிச்சவரா கடந்ததா, ஒரு திண்ணையெல்லாம் இடிஞ்சு போய் கிடந்ததா, அந்த ஆயா திண்ணையில கொண்டு போடு சாமி நல்லா கிழங்கு வர அப்படின்னுச்சா தாத்தா.
ம் ம் ஆமாம்.
அதே மாதிரி போடுறாத முட்டி முட்டியா முட்டி முட்டியா இது இவ்வளவு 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 மந்தங்க, குட்டி குட்டியா இறங்க முடியறது இல்லைங்க கீழே.
ஆ குட்டை குட்டையாக குண்டா குண்டு குண்டா.
அப்படி சூப்பரா விழுந்திருந்தது.
பெரியப்பா ஒரு டைம் அப்படித்தான் ஓட்டு குண்டு குண்டா கொண்டு வந்துச்சு, ஞாபகம் இல்லையா?
ஆமா, கொண்டு வந்துச்சு கொண்டு வந்துச்சு.
ஒரு டைம் எப்போவோ அது வேப்பமலையத்தில் ஆயா இருக்கும்போது கொண்டு வந்துச்சு.
ஆமா, குண்டு குண்டா கொண்டு வந்துச்சு. ஒரு பத்தே கொட்டை தான் போட்டுச்சுங்க.
பெருசு பெருசா.
ஆனா சூப்பரா உளுந்துச்சுன்னு கொண்டு வந்துச்சு. ஆமா, ஞாபகம் இருக்குது.
ஆமாங்க.
ஆ
டீக்கு டீ குடுக்க போகும்போது பொறுக்கிட்டு வந்து
வாங்க நண்பர்களே, எனக்கு பனங்கிழங்குன்னா ரொம்ப பிடிக்குங்க. ஆடு மேய்ச்சிட்டு வந்து சரி எடுத்து சாப்பிடலான்ட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. அது என்ன ஒல்லி ஒல்லியா இருக்குது, எப்படித்தான் கிழங்கு சத சதப்பு இருக்குமே இல்லையான்னு யோசிச்சுட்டு இருந்தேன்.
ஒரு கிழங்கு சாப்பிட்றக்கு நாலு கிழங்கு சாப்பிடணுங்க, அவ்வளோதான் வித்தியாசம்.
ஆமாங்க நண்பர்களே, வாங்க நண்பர்களே, பனங்கிழங்கு சாப்பிடலாம்.
ஆமாங்க.
அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.